Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நம்ம நேரத்தில் நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பை வந்து அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ரொம்ப எப்படி சொல்கிறது, தட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, தின்னாக இருக்கும், திக்காக இருக்காமல் தின்னாக இருக்கக்கூடியதான வெள்ளை கலர் அவல் தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை ஒரு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி முதல்ல எடுத்துகிட்டு வந்துடலாம். வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம கழுவும் போதே இது ஓரளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஏன்னா ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால டக்குன்னு சாஃப்ட் ஆயிரும். இப்போ கொஞ்சமாக அந்த பாருங்க, உங்களுக்கு நான் மெஷரிங் கப்லேயே காமிக்க, அப்போதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக. இப்போ கால் கப்பு மெஷரிங் கப்பில் இது கால் கப்பு அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க போதும். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். கரெக்டாக கால் கப்பு வாட்டர் ஊற்றி கொஞ்ச நேரம் இதை நல்லா ஊற வச்சிடலாம். இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்ததா கரெக்டாக அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அரை கப் கடலை மாவு எடுத்துட்டு இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். வறுக்கப்புறம் கடாயை வச்சு நம்ம இதை வந்து வறுக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். கடாய் சூடாகட்டும். இதே அளவுலோட செய்ய கரெக்டான இதில் வரும் உங்களுக்கு. கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. எடுத்து வச்சிருக்கிற அரை கப் கடலை மாவை நம்ம சிம்ல போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக தான் நம்ம வறுக்கோம். லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ சிம்ல வச்சுதான் ஒரு 2-3 நிமிஷம் வந்து வறுத்துருக்கோம். நல்லா வறுபட்டுட்டு ஒரு நல்ல வாசனை வருது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கடாயை தூக்கி இது கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்ல இருக்கட்டும், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ அடுத்த கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானோடனே ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. வாசத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கலாம். வந்து ஊற வச்சிருக்கிற அவல் இதை சேர்க்க போகிறோம் பாருங்க. நல்லா வந்து அவல் நல்லா ஊறிடுச்சு பாருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இந்த வெள்ளை கலர் அவல் வந்து டக்குன்னு ஊறிடும். இப்போ இதை எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். வறுத்து வச்சிருக்க இந்த கடலை மாவு வந்து நல்லா வறுபட்டுட்டு இப்போ அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் வந்து சாட் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு கொஞ்சமாக அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொத்தமல்லி இலை வந்து கட் பண்ணதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ நம்ம இது வரைக்கும் உப்பே போடல. ஸோ ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த அவல் நம்ம ஊற்றி வந்து ஊற வச்சிருக்கிறதுலேருந்தே தண்ணி இருக்கும் பாருங்க. நல்லா இருத்தி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அவல், கடலை மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு அந்த ஒரு இதை எடுத்து வச்சாச்சு. கடாயில் வந்து அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெயை நம்ம ஊற்றி வச்சிட்டோம். இப்போ கடாயில் இருக்க எண்ணெயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து என்ன ஷேப்லனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு சிலிண்டர் ஷேப்பில் போட போகிறேன். ஸோ கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இதில் வந்து நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்படினாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி போட போகிறேன். எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம், டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்து எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை எடுத்துட்டு உருட்டிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாம் பிசைஞ்சு வச்ச அந்த மாவை வச்சு போட்டு நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன் இந்த சிலிண்டர் ஷேப்பில். நீங்கள் வட்டமாக கூட நீங்கள் தட்டிக்கலாம், உருண்டையாக போட்டுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். எண்ணெயும் நல்லா காஞ்சிச்சு, ஒன்று ஒன்றா போடுங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு சாஸை வச்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் ஸ்கூலில் இருந்து வரும்போது இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டே டைம் போட்டு எடுத்துலாம். நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டோன்னே இங்கே பாருங்கள், பபிள்ஸ் நல்லா அடங்கிடுச்சு. கலரும் பாருங்கள், கரெக்டாக நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு. இதை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக் மேலே வந்து நல்லா நமக்கு ஒரு கிறிஸ்பியாகவும் உள்ள ஒரு அந்த டேஸ்ட் சாட் மசாலாலாம் நம்ம போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாசனையோட செம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் சாஸ் வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். எண்ணெயே குடிக்கல பாருங்கள், அது அப்படி நல்ல ஒரு ட்ரையாகவே தான் இருக்குது. செம சூப்பராக இருக்குது. நல்ல கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக் ரெசிபி ரெடி ஆயிருக்கு. இப்போ இன்னொரு தடவை இருக்கிறதையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்தாச்சு. ரொம்பவே அதாவது மேலே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல கிறிஸ்பியாக நல்லா ஒரு இதாக இருக்குது பாருங்களேன். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாஸை தொட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.